பா தம்பி, கொஞ்சம் லேபில் தள்ளி உக்காரு. லைன் நம்பர் யாருங்க? சர்மா, ஒரு லைன் நம்பர் பாடுறா. யார் மேலே பாடுறா? டேய், அவன் கொஞ்சம் ஏன் நில்றா? டேய் தம்பி, கொஞ்சம் பார்ப்போம், ஒத்துழை கொஞ்சம். ஏன் இல்லை? வேலூர் மாவட்டத்தின் தலை சிறந்த ஆட்ட நாயகன் தம்பி, கொஞ்சம் உஷாரா பார்ப்பா. பிஆர்ஏ முசிறிவாக்கம் சிறந்த ஒரு தடுப்பாட்டம், நல்ல டிஃபென்ஸ் பா. வெண்மணி நகர் நல்ல ஒரு தடுப்பாட்டம். பிஆர்ஏ முசிறிவாக்கம் நல்ல defence பா. Third raid PRA Musirivakkam, third raid do or die. PRA Musirivakkam 2 வெற்றி புள்ளிகளும் SRM blue star Sembrayanallur 1 வெற்றி புள்ளி பெற்று சிறந்த முறையில் ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இவ்வாட்டம் முடிந்தவுடன் முதல் காலிறுதி துவங்க இருப்பதால்
Out of reach, right out.
Seven brothers Katpadi, Anna Vasanthapuram தங்கள் அணியினை தயார் நிலைத்துக் கொள்வார் கேட்டுக்கொள்கிறோம். Time out for SRM blue star Sembrayanallur. இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி 2-2. அம்மா கொஞ்சம் தூரம் வந்துருப்பா, லேபில் உக்காராதீங்க, கொஞ்சம் தூரம் வந்துருங்க, அடிப்பட போகுது, கொஞ்சம் உஷாரா இருக்கும். பெற்று சிறந்த முறையில் ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். Time out for PRA Musirivakkam.
அந்த பையன் போச்சுடா, முள்ளு மாதிரி ஆகிடும். அது என்ன விட மாட்டேன் நான். ஒண்டிதான் ஆடுது. வேற அச்சாண்டா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SRN blue star. Third raid PRA Musirivakkam. Third raid PRA Musirivakkam do or die.
ஆடிடும் கால பரவாயில்ல, தண்ணி தானே, ஒன்றாவது ஆடிடும்.
3 வெற்றி புள்ளிகள் பிஆர்ஏ முசிறிவாக்கம் அணியை சேர்ந்த செஸ் நம்பர் 5. அருமையான ஒரு ரைடு. 3 3 super raid. Time out for PRA Musirivakkam. Musirivakkam 5, SRM blue star Chembarayanallur.
வேற அவனுக்கு வெறி ஆகி போச்சு, வெறி ஆகி போச்சு.
மீண்டும் ஒரு அருமையான தடுப்பு, நல்ல டிஃபென்ஸ் பிஆர்ஏ முசிறிவாக்கம்.
அருமையான
அமுக்குனான்னு ஐடியா பண்ணிட்டானுங்க அவனு.
டிஃபென்ஸ்.
இவனுக்கு ரெண்டு பேரும் தான் அதில். அந்த பையன்
எங்கள் ஆறு உயிர் மாமா அண்ணா என்ன ஒன்று சொல்லலாம். டி சோம் டி சோம் கபடியும் சரி வாலிபாலும் சரி சிறந்த ஆட்டம். Time out for
இல்லையா வந்தது ஒன்று கொடுத்தான் போனஸா.
SRM blue star 5, Musaravakkam PRA 6.
6.
Third raid do or die.
அட்ரா
இந்த லைன் பாரு.
அட்ரா அட்ரா. எவ்வளோ நேரம் டைமு?
மீண்டும் ஒரு நல்ல தடுப்பாட்டம் எஸ்ஆர்எம் ப்ளூ ஸ்டார்.
அருமையான
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 6-6. First half over.
எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு அதான்.
ப்ளூ ஸ்டார் வேறு முசரவாக்கம் இரு அணிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டுள்ள
Seven brothers Katpadi Anna Vasantapuram தயார்.
வைத்தியம்
வெண்மணி நகர் பசங்க எங்க கிளம்பிட்டாரு, எங்கன்னு தெரியல, போறானா?
யாரு தம்பி? டேய் டேய் அவன் தூங்கிக்கிறான், போடா கம்னு.
ஏறா கம்முன்னு நின்றுக்கிறாரு நம்பரு. எப்படி அது கை போடுறான், எப்படி அது?
அம்பேர்.
தீர்ப்பு இறுதியானது.
கை லைட்டாக போட்டானே.
வீண் கலகம் வேண்டாம்.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ஆமா, யாரும் பேசாதீங்க. அம்பையர் பேசுவாங்க. அம்பையர் கரெக்டாக தான் கொடுப்பாங்க.
நடுவர் தீர்ப்பே இறுதியானதுபா.
ஆ
சமாதான நிலையில்
SRN blue star Chembarayanallur 8, PRA Musirivakkam 6. Favour of
Vellore
SRN blue star Chembarayanallur 8, PRA Musirivakkam 6. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SRN blue star கலை அவர்கள். Third raid PRA Musirivakkam third raid.
எங்கள் சவுண்டோஸ் கபடி கழகத்தின்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SRN blue star. SRN blue star 10 வெற்றி புள்ளிகளும் PRA Musirivakkam 6 வெற்றி புள்ளி பெற்று சிறப்பான முறையில் ஆடி வருகிறார். 1 + 2 3 point. 13 SRN blue star 6 PRA Musirivakkam. முதல் காலிறுதி போட்டி துவங்க இருப்பதால் அதில் பங்கு பெறும் அணியினர் செவன் பிரதர்ஸ் காட்பாடி. இவ்வாட்டம் முடியும் கடைசி 5 நிமிடம் உள்ளது. இவ்வாட்டம் முடிய கடைசி 5 நிமிடம் உள்ளது. முதல் காலிறுதி துவங்க இருப்பதால் அதில் பங்கு பெறும் அணியினர் செவன் பிரதர்ஸ் காட்பாடி, அண்ணா வசந்தபுரம் தங்கள் அணியினை பதிவு தாயனில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டிலே பண்ணாமல் வந்துருங்க. First quarter final between Seven Brothers Katpadi versus Anna Vasanthapuram.
நீ இன்னைக்கு பார்த்து
Get ready for
முதல் கால்
பார்த்து தெரியுமா
no delay. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SRM blue star கலை அவர்கள்.
Blue star.
எங்க அங்கே கர்ணா வீட்டுன்னு போய் எப்படி எப்படி ஆடணும்னு.
இவ்வாட்டம் முடிந்தவுடன் முதல் காலிறுதி துவங்க இருப்பது.
கடைசி 3 நிமிடங்கள் உள்ளன. Last minutes பார்.
வழங்கிய லாஸ்ட் 2 மினிட்ஸ் மோர்.
இவ்வாட்டமுடைய கடைசி 2 நிமிடம் உள்ளது.
அவன் தான் ரைடு.
சிறந்த முறையில் மீண்டும் ஒரு தடுப்பாட்டம். Time out for SRM Blue Star.
என்று வரவேற்கின்றோம். அவரை சிஎம்சி பிரசன்னா அவர்கள் அழைத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Third raid.
அவர் கூட்டணும் நீ
SRM Blue Star third raid.
வேளாண்மை அட வாப்பா. Third right.
அவ்வளோ கார்னரில் போய் அடிக்கிறான்.
SRM Blue Star 17, PRA Musirivakkam 7. PRA Musirivakkam 2 time out ஓவர்ப்பா. ரெண்டு டீமுக்குமே டைம் அவுட் ஓவர்.
வர சொல்லிட்டு வா.
இறுதி போட்டி துவங்க இருப்பதால் அதில் பங்கு பெறும் அணியினர் செவன் பிரதர்ஸ் காட்பாடி, அண்ணா வசந்தபுரம் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவனே குத்துருவான்.
இது உங்களுக்கான இரண்டாம் அழைப்பு.
ஓ
குத்து தான் ஆகணும்.
SRM blue star 7, sorry 17, PRA Musirivakkam 9.
ஓ
அவனே போயிட்டான்.
SRM blue star வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பிஆர்ஏ முசிறிவாக்கம் கொஞ்சம் ஸ்டேஜ் ஆண்டே இருக்கும்பா. பிஆர்ஏ முசிறிவாக்கம் கொஞ்சம் ஸ்டேஜ் ஆண்டே இருங்க.
வாங்கப்பா வாங்கப்பா.